ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi இருபத்தி ஏழாம் நாள். திருப்பள்ளி எழுச்சியின் ஏழாவது பாடலையும் திருப்பாவையின் இருபத்தி ஏழாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். அது பழச்சுவை என, அமுது என, அரிதற்கு அரிது என, எளிது என அமரரும் அறியார். இது அவன் திருவுரு, இவன் அவன். எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும். மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொள்ளும் ஆறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சென்ற பாடலில் பூரண சரணாகதி மூலம் இறைவனை அணுகினால் பிறவிப்பிணியின் வேர் அறுபட்டு மீண்டும் பிறவாமை என்ற நிலைத்த இன்பத்தை அடையலாம் என்பதை உணர்த்திய மாணிக்கவாசகப் பெருமான் இந்த பாடலில் இப்பிறப்பில் உள்ள உடலானது ஆலயமாகவும் உயிரானது சிவமாகவும் திகழ அருளுமாறு வேண்டுகிறார். சிவானந்த அனுபவம் பழம் போன்றும் அமுதம் போன்றும் இருப்பதை தேவர்கள் அறிய மாட்டார்கள். அது அடியவர்களுக்கு எளிதாகவும் ஏனையோருக்கு அரிதாகவும் இருக்கிறது. எங்களை ஏவல் செய்யும் முறைமையை கூறினால் அதன்படியே நடப்போம். எம்பெருமானே, பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக என்று இறைவனை மாணிக்கவாசகர் வேண்டுகிறார். அடியார்கள் தங்களின் உடலை ஆலயமாக அமைத்துக் கொண்டால் இறைவன் கட்டாயம் அதில் குடிபுகுவான் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. அது பழ சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். தேன் சிந்தும் மலர்களை உடைய சோலைகள் சூழ்ந்த திரு உத்திரகோச மங்கை என்னும் தலத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவனே, திருப்பெருந்துறையின் அரசனே, சிவானந்த அனுபவம் பழத்தினை போன்று இனிப்பாகவும் அமுதம் போன்று தெவிட்டாததாகவும் அடியவர்களுக்கு எளிதாகவும் ஏனையோருக்கு அரிதாகவும் இருப்பதை அறிவில் சிறந்த தேவர்களாலும் வரையறுத்து கூற இயலவில்லை.
இவ்வுலகத்தில் இப்பிறப்பிலே வந்த இந்த உடலானது சிவபெருமானது திருமேனியாகத் திகழுமாறும் இவ்வுடம்பில் விளங்கும் உயிராகிய ஆன்மாவானது சிவமாக விளங்குமாறும் அருளி நின்று எங்களை ஆட்கொண்டருள்வாயாக. இறைவா, நீ எங்களை ஏவல் கொள்ளும் முறைமை எது? அந்த முறைமையை கேட்டு அவ்வாறே ஒழுகுவோம். எம் பெருமானே, பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக. அடியவர்கள் தங்கள் உடலினை இறைவன் கோயில் கொண்டு உறையும் ஆலயமாக அமைத்துக் கொண்டால் இறைவன் திண்ணமாக அவ்வுடலில் எழுந்தருளுவான் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. அடுத்து திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஏழு. பாவை நோன்பின் இறுதிப் பகுதியை அடைந்ததையும் கண்ணனின் அருளை பெற்றதையும் மகிழ்ச்சியாக ஆண்டாள் தனது இருபத்தி ஏழாவது பாசுரத்தில் விளக்கியுள்ளார். margazhi யின் இருபத்தி ஆறு நாட்களும் கண்ணனிடம் எங்கள் மீது கருணை கொண்டு உன்னுடைய அருளை கொடு என கேட்டு பாடினார். கண்ணனின் அருளை தான் மட்டும் பெற்றால் போதாது என்று தனது தோழிகள், அக்கம் பக்கத்தினர், கண்ணன் வீட்டில் இருப்போர் என அனைவரையும் அழைத்து கொண்டு சென்று கண்ணனின் அருளை பெற்றார். இப்போது கண்ணனின் அருளை பெற்ற மகிழ்ச்சியில் பாவை நோன்பினை எவ்வாறு நிறைவு செய்ய போகிறார் என்பதனை இருபத்தி ஏழாவது பாசுரத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதாவது, பாவை நோன்பு இருக்கும் சமயத்தில் எங்களை நாங்கள் அழகுபடுத்திக் கொள்ள மாட்டோம், கண்களுக்கு மையிட்டு கொள்ள மாட்டோம், அழகான ஆடை உடுத்தி எங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் கவனம் செலுத்தாமல் உன்னை அடைவதையே நோக்கமாக கொண்டு தவம் போல் இந்த விரதத்தை நாங்கள் இருக்கப் போகிறோம் என்று முந்தைய பாசுரங்களில் குறிப்பிட்ட ஆண்டாள் இப்போது விரதத்தை நிறைவு செய்வதால் தங்களை எப்படி அழகு செய்து கொள்ளப் போகிறோம், இன்னும் என்னவெல்லாம் செய்ய போகிறோம் என்பதை இப்பாசுரத்தில் குறிப்பிடுகிறார். margazhi யின் இருபத்தி ஏழாவது நாள் பாசுரத்தில் பாவை நோன்பினை ஆண்டாள் நிறைவு செய்ய உள்ள மகிழ்ச்சியை கூடாரவல்லியாக கொண்டாடுவார்கள். இந்த நாளில் ஆண்டாள் தனது பாசுரத்தில் குறிப்பிட்டது போன்று அக்கார அடிசல் நெய்வேத்தியமாக பெருமாளுக்கு படைத்து வழிபட வேண்டும். இப்போது பாசுரத்தை பார்ப்போம். கூடாரை வெல்லும் சீர் govinda உன் ரன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள் வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அதாவது எதிரிகள் எத்தனை வல்லவர்களாக இருந்தாலும் அவர்களை அழித்து எதிர்ப்பதற்கு யாருமே இல்லை என வெற்றிகள் அனைத்தையும் தன்வசமாக வைத்துள்ள வல்லமை கொண்ட கோவிந்தனே, உன்னை போற்றி புகழ்ந்து உன்னுடைய கருணையை நாங்கள் பெற்றதன் பலனாக நாங்கள் பெறப்போகும் பரிசு இந்த நாடே போற்றும் வகையில் இருக்க வேண்டும். அப்படி ஒரு பரிசினை உன்னிடம் கேட்கப் போகிறோம். தலைக்கு சூடகம், கழுத்திற்கு நகைகள், வளையல்கள், காதிற்கு தோடு, இடுப்பிற்கு உரிய அணிகலன் என அனைத்தையும் அணியப் போகிறோம். நன்கு அழகான கண்களை கவரும் உடைகளை உடுத்திக் கொள்ளப் போகிறோம். அதற்கு பிறகு பசும்பாலில் சோற்றினை வேக வைத்து அதோடு வெல்லம் சேர்த்து தித்திப்பான உணவை தயார் செய்ய போகிறோம். அந்த உணவினை ஒருவருக்கு கைகளில் வழங்கினால் அந்த உணவில் சேர்க்கப்பட்ட நெய் வாங்குபவரின் கை வழியாக வழிந்து முழங்கை வரை வழிந்தோடும். அந்த அளவிற்கு நெய் ஊற்றி சுவையான உணவினை தயார் செய்து அனைவரும் கூடி உண்டு மகிழப் போகிறோம் என்று ஆண்டாள் இந்த பாசுரத்தில் குறிப்பிடுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.